நாங்கள் இப்பொழுது எதிர்பார்த்திருந்த எங்களுடைய இந்த ஒளிவிழா 2004 ஒளிவிழாவினுடைய கௌரவ விருந்தினர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். இன்றைய நாள் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு புதிய பீடம் ஆரம்பித்து வைக்கப்படுகின்றது. சித்த வைத்திய பீடம் இன்றைக்கு ஆரம்பித்து வைக்கப்படுகிறது. ஆகவே அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிரமத்தையும் பாராமல் தன்னுடைய களைப்பையும் பாராமல் இந்த ஒளிவிழா நிகழ்வினுடைய சிறப்பு அதிதியாக வந்திருக்கின்ற எங்களுடைய துணைவேந்தர் அவர்களை அன்போடு உரையாற்றும்படியாக, செய்தியை வழங்கும்படியாக அழைக்கின்றோம்.
ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கொருவனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே. ஸோ ஜேசுநாதர் மலை பிரசங்கங்கள் எல்லாம் ஃபேமஸ். ஜேசுநாதர் ஒரு பெரபிள் இருக்கு. இந்த விதியல் நல்ல பசுமையான நிலத்தில் விழுந்த வில்லியல் பெரிய விருட்சமாக வளரும். அதான் யாழ் பல்கலைக்கழகம், அதுதான் யாழ்ப்பாணம், அதுதான் எங்களுடைய மறை மாவட்டம். நான் சென்ட் பேட்ரிக்ஸுக்கு போயிருந்தேன். அந்த ஐரிஷ் ப்ரீஸ் என்ன லாங் சார், ஃபாதர் லாங். உடுவிலே போயிருந்தேன். வின்ஸ்லோ 200 years ago. உலகத்திலே உடுவில் ஒரு கிராமம், இன்னும் கிராமம். பேட்ரிக்ஸ் இன்னும் சாதாரண ஏழ்மையான மக்களோட வாழ்கிற இடம். அங்கே கமம் தான் உடுவில் இருக்குது. உடுவில் பள்ளிக்கூடத்தை எடுத்து விட்டு அங்கே பின்னால் ஆக்கு இருக்கு. ஆக்கிலும் அந்த பிள்ளைகளுக்கான ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகளுக்கான டவுன் சிம்ட்ரம்ல பிள்ளைகளுக்கு நன் படிப்பிக்கிறார். அந்த நன்னோட கதைச்சு நான் ஒரு லஞ்ச் என்ற பிரதரின் நினைவு நாளுக்கு கொடுக்க போனேன். அப்போ நான் கராச்சியில் 30 வருஷம் வேலை செய்கிறேன். டிஃபிகல்ட் ஏரியா. பாகிஸ்தானில் நீங்கள் சர்வீஸ் செய்கிறது ஈஸி இல்லை. இங்கே வன்னி கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் வேலை செய்ய கஷ்டப்பட்ட பிரதேசம் என்று சொல்வார். இங்கே இருக்கிறார். ஏன் நான் சொல்கிறேன்னா, this brings service.
மேய்ப்பவனாக ஜீசுநாதர் வந்து சிலுவைக்கு போகும் வரை அது சேவையை நாங்கள் அறிவோம். இப்போ கோயிலுக்காண்டு அடி வர்றார்கள் ஜெருசலத்தில். ஆனால் எங்கே அந்த பெத்லகேம் தொட்டில் பிறந்தாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்த இந்த டைமே ADBCன்னு மாற்றிட்டார். அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியல் 2000 years ago. ஆனால் எங்களை சென்று அடைந்தது ஒரு 300 years ago Portuguese இந்த ப்ரெசன்ஸோடு. இன்றைக்கு நான் ஹைட்ஸுக்கு போனால் நான் பார்ப்பேன் கரம்பன் ஃபேமஸ் கதலிசத்துக்கு. கரம்பன் சுவாமியெல்லாம் எங்கள்கிட்ட பிஷப் தான். ஞானப்பிரகாசம் சார் 50 வருஷ சர்வீஸை பூர்த்தி செய்கிறார். கரம்பன் இப்போ நீங்கள் பார்க்கலாம் அந்த Portuguese model very serenious, harmonious. ஏன் நான் சொல்கிறேன்னா, வின்ஸ்லோ குரூப் 4 லேடிஸ் 110 வருஷம் பிரின்சிபலாக இருக்கிறார். இங்கே களைச்சி போவார், இங்கே அண்டனே ஓடி போட்டு தான் வந்து நிற்கிறார். 110 வருஷம் 4 லேடிஸ். ஹட்சன், வின்ஸ்லோ சம்பளத்துக்கு வேற இல்லை, சலுகைக்கு வேற இல்லை, ஹட்ஸில். அது மாதிரி ஃபாதர் லாங் எப்படி இருந்திருப்பாருன்னு நீங்கள் பாருங்க. சார் மாதிரி இப்போ இருக்கிற எங்கள் விக்கர் மாதிரியான ஃபெசிலிட்டிஸோட இருக்கு இல்லை, வண்டிலும் இருந்தோ தெரியாது. அப்போ சர்வீஸ் பிரிங் ஹாப்பினஸ். அதில் சிறந்த சர்வீஸ் இறபணி. இப்போ December is a month of seed sowing. அதுக்காண்டி தான் அந்த பேரபிளை நான் எடுத்தேன். அந்த பேரபிளை பேரன் லேண்டில் விழுந்து அப்படியே கொஞ்சம் வளரும், பெரிய ஃப்ரூட்ஸ் தராது. ராக் லேண்டில் விழுந்தது அப்படியே ஸ்ப்ரவுடிங்கோடய போயிடும். ஜீசஸ் இந்த பேரபிள் ஃபேமஸ். இந்த கோஸ்பல் சின்ன புத்தகம், மேத்யூ எழுதியிருக்கிறார், லியூக் எழுதியிருக்கிறார், யாரும் வாசிக்கலாம். நீங்கள் அயலவனை நேசிக்கணும் என்றால் ஜீசஸ் சொன்ன மாதிரி நேசிக்கணும், அயலவண்டியே படிக்கணும். இப்போ நான் தம்மம் படிக்கிறேன். ஏன்னா சிங்களவர் என்ன செய்கிறாங்களா, என்ன திங்க் பண்ணுறாங்கன்னு திங்க் பண்ணால் அவன் திங்க் பண்ணலைன்னு என்ன தெரியுது. அதை படித்தான் அவன், அது ப்ராக்டிஸ் பண்ண இல்லை. ஹிப்போக்ரட்ஸ், இந்த ஜூதர்கள் பழைய டெஸ்டிமெண்ட்டை ப்ராக்டிஸ் பண்ண இல்லை. அப்போ ஹிப்போக்ரஸியை பற்றி அவர் கதைச்சு கொண்டு வரைய அவங்களுக்கு கோபம் வந்தது. நான் இந்த ஈஸ்டருக்கு போவேன். ஈஸ்டர் இப்போ என்னத்துக்கு ஃபேமஸ்? இந்த பொம்மைக்கு தானே ஃபேமஸ். உண்மையில் ஈஸ்டர் அதுக்கா ஃபேமஸ்? ஈஸ்டர் ஆட்டுவே நடக்கும். ஈஸ்டர் ஆட்டுவே நடக்க சஃபரி.
இந்த சஃபரின்னு கலத்தூவில் பார்க்கலாம், திருமலை கன்றாவில் பார்க்கலாம். கலத்து சபரிக்கு அவர்ஷன் இருக்கா, வெறுப்பு இருக்கா? காத்தவராயன் கூத்து நடத்துவார். எல்லா புராணங்களோட கூத்தும் அங்கே நடக்கும். உள்ளதை உள்ளபடியே தான் நடத்துவார், மொடரேட் பண்ண. ஏன் மரிய சேவியர் தான் பிஹெச்டி செய்தது சைவ சித்தாந்தத்தில். ஏன்னா அதுவும் ஒரு ஓல்டஸ்ட் ரிவீல்ஸ் ஸ்கிரிப்சர்ஸ். சந்தான குரவர்கள் வந்தாங்க, மெய்கண்ட தேவர் அருணந்தி வந்து இன்னொரு மார்க்கத்தை தந்தாங்க. அப்போ இந்த ஒளி விழா என்னத்தங்களுக்கு சொல்லுது? ஒளி என்ன என்ன டார்க்னஸ் என்ற மாசம் சொல்லுவேன். டார்க்னஸ் எப்படி ரிமூவ் பண்ணுறது? என்ன சிலிண்டரில் போட்டு போட்டு அடைச்சு அடைச்சு கம்ப்ரஸ் பண்ணி வெளியில் தள்ளுறதா? இருட்டு அகற்றுறதுக்கு என்ன வழி? விண்டோஸ் ஓப்பன் பண்ணணும். You are let light in. இன்றைக்கு லைட் இல்லாட்டி என்ன நடக்கும்? உண்மையில் லைட் பெஸ்ட் நியூக்ளியர் ரியாக்டர். இங்கே ரெண்டு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் இருக்கு, எனக்கு விளங்காது, but I know the fundamentals. ரெண்டு ஐசோட்ரோப்ஸை வச்சு ஃபியூஸ் பண்ணி ஃபியூஸ் பண்ணி எங்களுக்கு ரெவன் செய்திருக்கிறான். அந்த டிசைன் இன்னும் நாங்கள் செய்ய இல்லை. இன்னும் நியூக்ளியர் ரியாக்டரில் ஃபியூஷன் ரியாக்டர் நாங்கள் செய்ய இல்லை, இயலாது. ஃபியூஷன் ரியாக்டரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே 2-3 நியூக்ளியர் பம்ப்ஸ் வெடிக்கணும். அப்போ இது போட்டியன் வாழ் முதலாகிய பொருளே புலந்ததுன்னு பாடுறாங்க. இந்த December is a month for Thiruvasagam also, Thiruvempavai also. ஆதியும் இந்துவும் இல்லை அரும்பெருஞ்சோதின்னு அந்த ரோட்டு ரோடாக பாடுவாங்க. இது எங்கட ட்ரெடிஷனில் இருந்தது. ஸோ எல்லாம் குட் ப்ராக்டிசஸை நாங்கள் ஏற்கத்தக்கதாக இருக்கணும். ஸோ இந்த ஒளி முதல் இறைவன்ட நெருங்கிய ஒரு தொடர்பு, அதை தான் நாங்கள் தரிசிக்கலாம். ஸ்பேஸை நாங்கள் தரிசிக்க இயலாது. ஏர் வந்து அது வின் வந்தால் தான் தரிசிக்கலாம், இல்லாட்டி தெரியாது. இப்போ கோட் பார்ட்டிக்கல் கண்டுபிடிச்சிருக்காங்க. கோட் பார்ட்டிக்கல் ஹிக்ஸ் பார்ட்டிக்கல். அந்த பார்ட்டிக்கல் இப்போ நாங்கள் நினைக்கிற வெக்யூம் இல்லை, அங்கே எனர்ஜி இம்பெடட். அப்போ இது தனிய ரிச்சுவல்ஸ் இல்லை. இந்த கடைசி நூற்றாண்டில் விஞ்ஞானத்தின் வளர்ச்சி அபீரத வளர்ச்சி. உங்களுக்கு தெரியுமா, 100 ஆண்டுக்கு முதல்ல எங்களுக்கு பிளட் குரூப் இருக்குன்றே தெரியாது. நான் அந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் டேக்கு போகிறேன், நான் A plus B plus A மைனஸே தெரியாது. சும்மா ஒரு மனுஷனை பிடிச்சி மற்ற மனுஷனுக்கு டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணுறா நடந்தது. அதுக்கு டெய்லி எத்தனை மேட்டங்கள் வந்திருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் அப்போ வந்தது, செகண்ட் வேர்ல்டு ஒரு செமிகண்டக்டர்ஸ். இப்போ எங்கே நிற்கிறோம்? AI, deep learning, intelligence system எல்லாம் வந்து கொண்டு ரோபோட்டிக்ஸ் எல்லாம் வருது. இதெல்லாம் என்ன எங்களுடைய இறை நம்பிக்கைகளுக்கு எதிரானதா? இல்லை. ஏமாத்தப்படுறவன் ஏமாத்தப்படுவான். Those who want to be get cheated, they get cheated.
அன்றைக்கு ஒரு டென்டிஸ்ட் தன் தகப்பன் எல்லா காசையும் செலவழி அந்த பிள்ளை இந்தியாவுக்கு எடுத்து டென்டிஸ்ட் எக்ஸ்பென்சிவ் கோர்ஸ் படிச்சுட்டு அப்புறம் அங்கே ஒரு பிஸ்னஸ் மேனை லவ் பண்ணி, love suppose to go love, it's not real love. Then she got a baby, then he disappeared. Now money gone, she come with a degree and the baby. Suffering. Parents also push out. You understand? So நான் ஒரு நாள் கேட்டேன் இந்த மாஸ்டர், சின்ன வயதிலேயே இவை கூடி குருத்துவத்துக்கு ஒரு மெச்சுவர்ட் ஏஜ்லாம் வரலாம், அடலசன்ட் ஏஜ்லாம் வரலாம். நான் பிஷப்பெல்லாம் பார்த்தேன், 50 வருஷத்தில் அவருக்கு குருத்துவம் இருக்கண்டா அவர் கிட்டத்தட்ட 20-24 வயது அந்த குருத்துவ பணிக்கு போயிருக்கிறார். ஆனால் எங்கட நெய்பர்ஸை பாருங்க, சின்ன பிள்ளையில பிறந்த உடனே தாதப்பன் குருத்துவ பணிக்கண்டு என்னென்னு சொல்கிறது, சக்ரிஃபைஸ் லேம்பாக கொடுக்குறது. இந்த நீங்கள் பார்க்கலாம், இந்த எங்களுடைய சவுத்தில் இவர் என்ன கௌதம பணியை தொடர வேண்டி சின்ன பிள்ளையிலே கொண்டு விடுறது. விட்டால் எனக்கு கிளம்பு வைஸ் சான்சலர் சந்திரிகா விஜயரட்னா சொல்லுவா, சர்டின் மங்ஸ் இருக்கிற ஏரியாவுக்கு இரவு போயிடலாம், uncleared area, full of drinking and all kind of substance and all kind of abuse. Our surgeon. அவர் நாங்கள், madam what is this? They devoted, no renunciate, yellow drop. நான் குறவே சொல்ல இல்லை, this is happening. எத்தனை வீடியோஸ் பார்த்துருப்பீங்க இந்த வாட்ஸ்அப்பில். அப்போ நான் கேட்டேன், மாஸ்டர் why this happening? அது ஒரு வசனம் தான் சொன்னார், those who ஏன்னா சின்ன பிள்ளையிலே கொண்டு விட்டது. நீங்கள் நினைப்பீங்க பிள்ளை வெளியே விட்டு போய் வளர்த்து கொண்டு வந்தால் வேறு மண்ணு இல்லை. Those who want be get cheated, they get cheated. அப்போ இந்த கடைசியாக வந்து சொல்கிறேன், இன்றைக்கு இட்டலியே in a cross road. Rome is now famous for different different reason. Now நான் சொல்கிறது, இன்றைக்கு யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னா ஆஸ்டின் கார் கம்பெனி இல்லை, இங்கிலாந்தில் மாரிஸ் ஆக்ஸ்போர்ட் கார் இல்லை, எல்லாம் மியூசியத்துக்கு போடுது. ஆனால் இங்கே இன்னும் நீங்கள் அதை ஓடுறதை பார்க்கலாம். கம்பெனிஸே இல்லை ஆட்டோமொபைல். ஆனால் இன்றைக்கு அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டி அங்கேருந்து இங்கே வந்திருக்கலாம். ஆனால் ஒரு பியூர் ஃபார்மில், ஒரு ரெஸ்பெக்டட் எங்களை கைட் பண்ணக்கூடிய ஃபார்மில் எங்கள்கிட்ட பிரச்சனை தான் இருக்கு. வெஸ்டில் இல்லை. It's sickening now. They are discussing different topics now. LGBT, all kind of talking going on.
ஸோ நாங்கள் குட் அட் ப்ரிசர்விங். அதான் தமிழ்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி, அதான் ஜாப்னா காலேஜ், அதான் உடுவில், அதான் பேட்ரிக்ஸ், அதான் Hartley Marcel. I come from Udupiddy American Mission, the Western medicine, all kind of things. We are good at catching the good practices. That is the important thing. அப்படி இந்த கலை நிகழ்வுகள் மிகவும் அற்புதமானவை. எங்களுக்கு ஒரு ஃபிசிக்கல் எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குது. தனிய பாதிரிமார் எங்களுக்கு போதனை செய்து கொண்டிருக்கு இல்லை. They are running so many homes, supporting the special needies, education institutions. இந்த மானிப்பாயில் இங்கிலீஷ் ஸ்கூல் முதல் வந்தது ராயசூரியர் சுனாமி ஃபண்டில் மிஞ்சிட வச்சுக்கொண்டு படித்தார். At least some people going to go to speak English. அங்கே நான் ப்ரைஸ் போனான், பிரின்ஸ் நின்றது, பிரின்ஸ் பிள்ளை கூடி படித்தது. They adding on physical existence. எங்களுடைய எமோஷனல் எக்ஸிஸ்டன்ஸ். இன்றைக்கு எல்லா கூத்து கூத்து அடங்காப்படாரி நாடகம் எல்லாம் போச்சு. திருமறைக் கலாமன்றம் ஜோன்சன் தான் இப்போ மிச்சம். இப்போ யார் சார்? ஸ்டீவனா? Yeah, Steven. Yes, you have appreciate. எங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லை. Do it. They are preserving it. எங்களுக்கு எமோஷனல் எக்ஸிஸ்டன்ஸ், எங்களுக்கு ஒரு சோஷியல் எக்ஸிஸ்டன்ஸ். அதான் இந்த ஒளி விழா நிகழ்வு. எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், கொண்டாடம். கிறிஸ்மஸ் கொண்டாடம் இருக்கலாம் உலகத்தில். They are doing as a different ways. It's a very marketing big <laughs> agenda in the world. Doesn't matter. At least they celebrate. While they are celebrating, they will see at least some drama, theater, music. நானே முந்தி BBC 2 ஃபாரின்ல இருக்கேக்க, எனக்கு ஆறுதல் தார இடம் chaplaincy. I was only one from Sri Lanka in my place. Cold. சேப்லன்சியில் போனால் ஒரு காஃபி, ஒரு பிஸ்கெட், ஒரு சின்ன sermon. Very nice. They embrace you. They never, never ask me to convert. They taught me. So they took me to the village chapels. So we learn. Otherwise, I would have missed this. So here, our social existence, society. So we have to bring people together, compassion. Now politicians talking this. No, this is in our blood. நாங்கள் கருணை உள்ளவர்கள். எங்களோட வள்ளலார் இருந்தவர் அரும்பெருஞ்சோதி அளப்பெருங்கருணை. அவர் ஒளிதான் அவற்றை வாழ்க்கை முறை. சோதியை தான் அவர் ப்ரமோட் பண்ணவர். அதுக்கு மேலே அவர் கதைக்கவே இல்லை.
அந்த விடயத்தில் அப்புறம் எங்களுக்கு ஒரு universal existence, there is a life after death. எங்கே போகிறோம்னு எங்களுக்கு தெரியாது. அங்கேருந்து ஒரு நாள் இமெயில் வந்ததும் இல்லை, சோசியல் மீடியாவில் வந்ததும் இல்லை. ஜீசஸ் போயிட்டு அப்புறம் திரும்பி வந்து தன் டிசைபிளுக்கு அப்பியர் பண்ணார். ரிசரக்ஷன் ஹேப்பன். எங்களுக்கு நடந்ததா? எங்கள்ட மூதாதையர் வந்தவையா? எங்கேயாவது ஒரு பேட் ட்ரீமில் வந்துட்டு போயிருப்பேன். எங்கேயோ எடுத்து போகிறோம். மறுபிறப்பு இருக்கோ இல்லையோன்ற முக்கியம் இல்லை, எங்கேயோ போகிறோம். அந்த போகிற இடத்துக்கு நாங்கள் we have to do some preparation. அந்த preparation it has to do with the discipline, அப்பியாசம், detachment. உங்கள் வெள்ளை உடுப்போடு இருக்கணும், sacrifice. No, you will have a job to do. That is the karma yoga. Whatever the job do, whatever the service do, that bring weakness. அப்போ இது ஒரு ஃபெஸ்டிவல் மந்த். இன்றைக்கு we are going to celebrate another one, Yogaswami, in the 3 o'clock. The Canadian Dr. Lambodharan coming. So we celebrate Agastya. Agastya is very old. At least he is the father of Tamil language. இன்றைக்கு எங்கண்ட மற மாவட்டங்கள்ல எல்லாம் தமிழில் தான் போட்டுறார்கள் இறைவனை. தமிழ்லாம் சர்வீஸ் நடக்குது. அப்போ அந்த தமிழுக்கு உரியவர் அகஸ்தியர். அகஸ்தியர் மருத்துவம் தந்தார், தமிழை தந்தார், தொல்காப்பியர் படிப்பிச்சார். அப்போ அவர்ட்ட பர்த்டே இன்றைக்கு. So it's lot of things happening. It's a time of festival, celebration. கணக்கு கதைக்கிற நேரம் இல்லை. It's a feeling machine. Recently I saw the reel of Charlie Chaplin. He says, now people are thinking too much, feeling less. They are thinking too much. They are very, very articulative and, broadening so many advancement, but they don't feel for anything. Feeling less. அப்ப கருணைக்கு ஒரு வடிவமாக இருந்த இயேசுநாதர் is a sacrificial lamb. தன் maximum sacrifice, maximum sacrifice. Even கடைசியாக பக்கத்தில் சிலுவையில் இருந்தவரே கேட்டார், நீ என்ன உண்மையாக மகன் தானோ? நான் இங்கே இதுக்குள்ள எவ்வளோ மிராக்கல்ஸை செய்யணும், வெளியில் வேறு. He said no. அப்படி ஒரு டிட்டர்மினேஷன், டிசிப்ளின், அப்படி ஒரு மகான் இருந்ததை நாங்கள் நினைத்து போட்டி எங்களிடையும் அப்படி ஒரு சம்பிரதாயம், இந்த பல்கலைக்கழக ஒரு சம்பிரதாயம், Christian civilization department degree students MA நாங்கள் இன்னாகுரேட் பண்ணிக்க விக்கர் வந்தவர் எனக்கு ஒரு பெரிய inspiration. TRINCO bishop, Jaffna bishop, MANNAR bishop, உங்கள் ஃபாதர் இமானுவேல் ஒன்றே மிஸ் பண்ணுறீங்கள. எத்தனை வயசு சார்?
90 ஜெர்மனிலேருந்து வந்து அப்புறம் திரும்பி இங்கே வந்து திரும்பி இந்த கதலிசத்தை ஹியூமனிசத்தை கொண்டு வந்து இவ்வளோ மேட்டம் பண்ணி போயெல்லாம் கதைப்பாங்க. அப்போ அதுக்குரிய டாக்மேட்டிக்காக இல்லாமல் எம்ப்ரேஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஆட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த நிகழ்வில் எல்லாரையும் சந்தித்த சந்தோஷம். வாழ்க வளமுடன். Happy Christmas.
இப்பொழுது எங்களுடைய துணைவேந்தருக்கு நாங்கள் எங்களுடைய கிறிஸ்துமஸ் பரிசினை தாத்தா மூலம் வழங்கி வைக்க இருக்கிறோம்.